والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தானல்லாத கடவுள்கள், சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகள் வணங்கப்படுவதை அனுஷ்ட அனு அனுஷ்டிக்கப்படுவதை வெறுப்பவன். ஆகவே ஏக இறைவனை மாத்திரம் வணங்கி வழிபட்டு உன்னதமான சுவனத்தை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு தலைப்புக்குள் வருகின்றேன். இறை விசுவாசிகளின் பண்புகள் என்ற இரண்டாம் தொடரில் ஒரு இறை விசுவாசியின் பண்புகளை சூரா முஃமினூனில் முதற் பகுதியில் இறைவன் அடையாளப்படுத்துகின்றான். அந்த அடிப்படையில் சென்ற வாரம் ஒரு முஃமினிடம் இருக்க வேண்டிய மூன்று முதற் பண்புகளை நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு முஃமினிடம் இருக்க வேண்டிய பண்பாக சூரா முஃமினூன் நான்காவது பண்பாக ஐந்தாவது வசனத்தில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான், வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். இறை விசுவாசிகள் முஃமின்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்களுடைய வெட்கத்தலங்களை, அவர்களுடைய மர்ம உறுப்புகளை அவர்கள் தீய செயலிலிருந்து, மானக்கேடான வெறுக்கத்தக்க ஜினாவிலிருந்து அவர்கள் அவர்களுடைய வெட்கத்தலங்களை அவர்கள் காத்து கொள்வார்கள். அப்படியாக இருந்தால் ஒரு முஃமினின் பண்புகளில் ஒரு முஃமினின் பண்புகளில் ஒன்றுதான் அவன் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க மாட்டான். இறைவன் ஹராம் செய்து விடாதீர்கள், நெருங்காதீர்கள் என்று சொன்ன ஒரு பாவத்தின் பால் ஒரு இறை விசுவாசி ஆசை வைக்க மாட்டான். எச்சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திலும் அதன் பால் அவன் விரைய மாட்டான் என்று அல் குர்ஆன் சான்று பாருகின்றது. தொடர்ந்து இறைவன் அந்த அத்தியாயத்தில் கூறி காண்பிக்கின்றான், இல்ல அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலக்கத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன். அவர்களுக்கு ஆகுமான ஹலாலான தன்னுடைய மனைவிமார்கள், அதே போன்று தன்னுடைய வலக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்களை தவிர அவர்கள் எந்த விதமான தொடர்புகளையும் அவர்கள் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஹலாலான முறையில் அவர்களுடைய இச்சைகளை அவர்கள் தனித்துக் கொள்வார்கள் என்பதாக இறைவன் கூறிவிட்டு, ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். ஆனால் இதற்கு அப்பால் சென்று வேறு தவறான மானக்கேடான வழிகளை எவர் தேர்ந்தெடுக்கின்றாரோ, எவர் நாடுகின்றாரோ அவர்கள் தான் வரம்பு மீறியவர்கள். இறைவன் வேண்டாம் என்று சொன்ன ஒன்றை எவர் செய்தாலும் அது இறை கட்டளையை மீறியதாக கொள்ளப்படும். யார் இறை கட்டளைகளை மீறுகின்றார்களோ அவர்கள் வெற்றி பெற்ற கூட்டத்தில் அடங்க மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு ஆணித்தரமாக கூறுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, ஹலாலானவற்றை நாங்கள் அனுபவிக்க வேண்டுமே ஒழிய ஹராத்தின் பக்கம் நாங்கள் நெருங்கிவிடக் கூடாது. இது ஒரு இறை விசுவாசியின் பண்பாக அல் குர்ஆன் அடையாளப்படுத்துகின்றது. ஆகவே முஃமின்களின் நான்காவது பண்பாகிய பரிசுத்தம், இஃபத் என்று அரேபிய சொல்லின் மூலம் பிரகடனப்படுத்தியிருக்கின்ற இந்த கற்பொழுக்கம் என்ற விடயத்தில் நானும் நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த இஃபத் என்ற மகத்தான பண்பானது நேரடியாக ஒரு மனிதனின் பண்பாட்டோடு தொடர்பு பட்டது, ஒரு முஃமினின் ஈமானோடு தொடர்பு பட்டது. நபி அல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள், ஒரு மனிதன் முஃமினாக ஈமான் கொண்ட நிலையில் அவன் விபச்சாரம் செய்ய மாட்டான். ஆகவே ஒருவன் தீய செயலில், விபச்சாரத்தில், ஃபாஹிஷாவில் ஈடுபடுகின்ற பொழுது அவன் ஒரு உண்மை முஃமின் அல்ல என்று எங்களுக்கு ஹதீஸ் சான்று பகர்கின்றது. இந்த மானக்கேனா கேடான விடயத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதன் எப்போதும் அவனது கற்பை காத்து கொள்ள வேண்டும். ஆசைகளை, இச்சைகளை சரியான விதத்தில் ஹலாலான வழிகளில் அவன் அவற்றை பிரயோகிக்க கடமைப்பட்டிருக்கின்றான். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன். இஃபத் கற்பொழுக்கத்தை கலங்கப்படுத்துகின்ற அனைத்து அனாச்சாரங்களில் இருந்தும் ஒரு முஃமின் தன்னை காத்துக் கொள்ள வேண்டும், தூரமாகி விலகி நிற்க வேண்டும் என்றுதான் அல் குர்ஆன் எங்களுக்கு பணிப்புரை வழங்குகின்றது. ஒரு அடியான் தனது உள்ளத்தை முகாமை செய்ய தவறிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, ஒரு கஷ்டமான சோதனையான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனாச்சாரங்களினால் நாங்கள் சூழப்பட்டிருக்கின்றோம். எங்கு திரும்பினாலும் அனாச்சாரங்கள், எங்கு திரும்பினாலும் பாவத்தினுடைய வாயில்கள் அழகாகவும் விசாலமாகவும் அலங்கரிக்கப்பட்டும் திறந்தே விடப்பட்டுள்ளன. ஆகவே எங்களுடைய ஈமானை நாங்கள் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் பாதுகாத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை முகாமை செய்ய தவறிவிடக் கூடாது. எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் முகாமை செய்வதற்கு பிரதானமான இரண்டு விடயங்கள் எனக்கும் உங்களுக்கும் தேவை. முதலாவது இறை நம்பிக்கை என்ற ஈமான், இரண்டாவது இறை அச்சம் என்ற தக்வா எங்களுக்கு தேவை. இவ்விரண்டும் எங்களிடத்தில் இருக்குமாக இருந்தால், இவ்விரண்டையும் நாங்கள் எங்களிடம் வரவழைத்துக் கொள்வோமாக இருந்தால், ஃபாஹிஷாவிலிருந்து, தீய பண்பிலிருந்து நாங்கள் தவிர்ந்து தூரமாகி உண்மையான இறை விசுவாசியாக சுவனத்தை நோக்கி நடக்கின்ற பாதையில் எனக்கும் உங்களுக்கும் பிரயாணிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இறை தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல காரியங்களில் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாது தீயவைகளிலிருந்து நாங்கள் விரண்டோடிவிட வேண்டும். அடுத்த இறை விசுவாசியின் பண்பாக அதே சூறாவில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான் எட்டாவது வசனத்தில், வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். இறை விசுவாசிகள் எத்தகையவர்கள் என்றால், அவர்கள் அவர்களுடைய அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களையும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் அவர்கள் அழகான முறையில் நிறைவேற்றுவார்கள். ஆகவே ஒரு இறை விசுவாசியிடம் ஒரு அமானிதம் வழங்கப்பட்டால் அவன் அதை பேணி பாதுகாப்பான். அமானிதத்துக்கு ஒருபோதும் அவன் மோசடி செய்து விட மாட்டான். அமானிதத்தை சரியான முறையில் அவன் பார்த்து இறைவனுக்காக அவன் நல்ல முறையில் நிறைவேற்றுவான். மாத்திரமல்லாது அவன் கொடுக்கின்ற வாக்குறுதிகளை அவர்கள் அவர் வாக்கு மீறாது அவனுடைய வாக்குறுதியை அவன் நிறைவேற்றக்கூடியவனாக திகழ்வான். அன்பார்ந்தவர்களே, அமானிதங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு குடும்ப தலைவன், ஒரு தகப்பன் அவனுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் அவனுடைய மனைவிக்கும் அவன் பொறுப்புதார். நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். எனவே நாங்கள் இறைவனால் விசாரிக்கப்பட இருக்கின்றோம். நாங்கள் அனைவருமே பொறுப்புதாரிகள், ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கின்றோம். எங்களுடைய பெற்றோருக்கு நாங்கள் பொறுப்புதாரிகள், எங்களுடைய குடும்பத்துக்கு நாங்கள் பொறுப்புதாரிகள், நாம் வேலை செய்கின்ற உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில் நாங்கள் ஒரு பொறுப்புதாரி. எல்லாத்துக்கும் மேலாக இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு முஸ்லிம் என்ற வகையில் நானும் நீங்களும் பொறுப்புதாரிகள். என்னுடைய உங்களுடைய அஹ்லாக் அடுத்த மனிதனிடம் ஒரு நல்ல மெசேஜை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பொதுவாக இந்தியா இலங்கையைச் சேர்ந்த நாங்கள் பிற மதத்தவர்களோடு ஒன்றிணைந்து வாழ்கின்றோம். வித்தியாச வித்தியாசமான கலாச்சாரங்களை அணிகலன்களாக கொண்ட மக்களோடு நாங்கள் வாழ்கின்ற சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடும் தார்மீக பொறுப்பும் என்னுடைய உங்களுடைய தோள்களில் சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது ஒரு மிக பெரும் அமானிதம். இந்த அமானிதத்தை நாங்கள் செய்துவிட வேண்டும், சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். இல்லாத பட்சத்தில் இல்லாத பட்சத்தில் இறைவனிடம் நானும் நீங்களும் கேள்விக்குட்படுத்தப்படுவோம். இந்த பொறுப்பை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். எங்களுடைய பண்பாடுகள் நல்ல முறையில் இருக்க வேண்டும். எங்களுடைய பண்பாடுகள் இஸ்லாத்தை இஸ்லாம் அல்லாத சகோதர சகோதரிகளிடம் ஒரு நல்ல கருத்தை இஸ்லாத்தின் பக்கம் அவர்கள் ஈர்க்கப்படுகின்ற வகையில் நாங்கள் எங்களுடைய பண்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பண்பாடுகள் அல் குர்ஆனிய பண்புகளாக திகழ வேண்டும். இது எங்களிடம் வழங்கப்பட்டிருக்கின்ற முதற்தர அமானிதங்களில் ஒன்று. அதே போல இஸ்லாத்தை சரியான முறையில் நாங்கள் பின்பற்றி அடுத்தவருக்கு எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது அடுத்த கட்ட அமானிதம். இப்படி அனைவரும் பொறுப்புகளை சுமந்தவர்கள், அமானிதங்களை சுமந்தவர்கள். ஒரு பாடசாலையின் அதிபர் அந்த பாடசாலைக்கு பொறுப்பு. ஒரு பாடசாலையின் ஆசிரியர் அவருக்கு வழங்கப்படுகின்ற பாடத்திட்டத்தை சரியான முறையில் கற்பிக்க கற்பிப்பதற்கு அவர் பொறுப்புதாரி. ஒரு மாணவன் அவனுக்கு வழங்கப்படுகின்ற பாடத்திட்டத்தை, அவனுக்கு கற்பிக்கப்படுகின்ற பாடத்திட்டத்தை சரியான முறையில் கற்றுக்கொள்வதற்கு அவன் ஒரு பொறுப்புதாரி. இஸ்லாமிய சமூகத்தின் தலைவர்கள் அந்த அவர்களுடைய பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு அவர்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் அவர்களுடைய பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். இப்படி சமூகத்தில் பலதரப்பட்ட மட்டங்களில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். இவற்றை நாங்கள் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம். இது ஒரு இறை விசுவாசியின் பண்பு. அதே போல வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். நாங்கள் யாருக்காவது எச்சந்தர்ப்பத்திலாவது ஒரு வாக்குறுதியை வழங்கிவிட்டால் அதற்கு செயல் வடிவம் கொடுப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுவும் ஒரு இறை விசுவாசியின் பண்பாக அல் குர்ஆன் அடையாளப்படுத்துகின்றது. இந்த விடயத்தை பற்றி சூரா அஹ்ஸாபில் எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான். இன்ன அரதுனல் அமானத அலஸ் ஸமாவாதி வல் அர்த் வல் ஜிபால், நாங்கள் மலைகளின் மீதும் வானத்தின் மீதும் அமானிதங்களை பொறுப்பேற்குமாறு நாங்கள் காட்சிப்படுத்தினோம். நாங்கள் அவைகளிடம் கூறினோம், فَأَبَيْنَ أَنْ يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ. ஆனால் பிரமாண்டமான அந்த மலைகளும் வானங்களும் பொறுப்புகளை சுமந்து கொள்வதற்கு அவைகள் மறுத்துவிட்டன. வஹமலஹல் இன்சான், ஆனால் மனிதனோ பொறுப்புகளை சுமர்ந்து சுமந்து கொண்டான், ஏற்றுக்கொண்டான். இன்னஹு கான வலூமன் ஜஹூலா, நிச்சயமாக திண்ணமாக மனிதன் அறியாமையில் இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் சொல்லுகின்றது. ஆகவே பொறுப்புகளை சுமந்த சமுதாயம் இந்த மனித சமுதாயம். நாங்கள் பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். இல்லாதுவிட்டால் முஃமின்கள் என்ற வட்டத்திற்குள் நாங்கள் வரமாட்டோம். ஈமானிய பண்பு எங்களிடம் இல்லை என்றுதான் அர்த்தம். ஆகவே எங்களுடைய பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு எல்லாம் வல்ல ரபுல் ஆலமீன் எங்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும். ஒன்பதாவது ஒன்பதாவது வசனத்தில் இறைவன் இறை விசுவாசியின் இன்னொரு பண்பாக அடையாளப்படுத்துகின்றான். வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதுன், அவர்கள் அவர்களுடைய தொழுகைகளை அவர்கள் பேணிக் கொள்வார்கள். தொழுகையை பேணுவது என்று சொன்னால் தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவதாகும். ஆகவே நாங்கள் அலட்சியமாக இந்த விடயத்தில் இருந்துவிட முடியாது. அதான் சொல்லப்பட்டதும் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த விடயத்தில் நாங்கள் கரிசனையாக இருக்க வேண்டும். கூறிவிட்டு இறைவன் கூறுகின்றான், உலாஇக ஹுமுல் வாரிசூன், இத்தகையவர்கள் தான், இத்தகைய பண்புகளுடைய இறை விசுவாசிகள் தான் அனந்தரக்காரர்கள், சொந்தக்காரர்கள், வாரிசுகள் என்று சொல்லிவிட்டு, எதற்கு அவர்கள் வாரிசுகள் தெரியுமா? உலக ஆசாபாசங்களுக்கு அல்ல, சொத்து செல்வங்களுக்கு அல்ல, பட்டம் பதவிகளுக்கு அல்ல. அவர்கள் எதற்கு சொந்தக்காரர்கள் தெரியுமா? அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸஹும் ஃபீஹா ஹாலிதுன், உயர்தரமான ஃபிர்தௌஸுக்கு, சுவனபதிக்கு அவர்கள் சொந்தக்காரர்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அவர்கள் அந்த சுவனபதியில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகின்றான். எனவே ஒரு இறை விசுவாசியின் பண்புகளாக நாங்கள் இன்று பார்த்த கற்பை காத்துக் கொள்வது, அமானிதங்களை சரியான முறையில் நிறைவேற்றுவது, வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, தொழுகையை பேணிக் கொள்வது போன்ற பண்புகளோடு ஏனைய பண்புகளையும் பேணி வல்ல ரஹ்மான் தயார்படுத்தி வைத்திருக்கின்ற உயர்தரமான சுவர்க்கத்தை அடைய எங்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.